வணக்கம் அன்பு Jesus Talks TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது திருநெல்வேலியில் புதிய லேபர் ஆபீஸ் பக்கத்தில் உள்ள திருமால் நகர் அருகே மயன் நகரில் என்னுடைய அக்கா மகன் திரு ஜெரீஸ் அவர்கள் நைல் இல்லம் என்று அமைத்துள்ள புதிய வீட்டை கடந்த பதிமூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் பெருமாள்புரம் சிஎஸ்ஐ ஆலய குருவானவர் அவர்கள் திருக்கரங்களால் நைல் இல்லம் என்று பெயரிடப்பட்ட அந்த அழகான அருமையான இல்லம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த இல்ல விழாவிற்கான அழைப்புதல் இதோ. இதுதான் வீட்டின் முன் முகப்பு. இந்த வீட்டைத்தான் குருவானவர் அவர்கள் பாடல் பாடி ஜபித்து அனைத்து அறைகளுக்கும் சிலுவையிட்டு ஆசீர்வதித்து மற்றும் வீட்டு அங்கத்தினரையும் ஆசீர்வதித்து அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பால் காய்ச்சும் விழாவிலும் கலந்து கொண்டு முதல் பாலை எடுத்து ஊற்றி இந்த விழாவில் கலந்து கொண்டு பால் காய்ச்சும் விழா நிறைவு பெற்றவுடன் மீண்டும் ஒரு முறை ஜெபம் செய்து ஆசீர்வதித்து அவர்கள் ஆலயத்திற்கு கிளம்பினார்கள். நாம் ஏற்கனவே காலை ஏழு முப்பது மணிக்கே அங்கே வந்துவிட்டோம். வந்தவுடன் வீட்டை ஒரு முறை சுற்றி பார்த்தோம். வீட்டின் கீழ் அறையில் ஹால் மற்றும் டைனிங் ரூம் மற்றும் கிச்சன் இருக்கின்றது. மாடுலர் கிச்சன் இன்னும் பத்து சதவீத வேலை முடியவில்லை. இது ஹாலில் டிவி வைக்கக்கூடிய இடம். டிவி செட் அருமையான வேலைப்பாடோடு அழகாக இருந்தது. இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாளைக்குள் முழுவதுமாக நூறு பெர்சன்டேஜ் வேலை முடிந்து இந்த வீடானது அருமையாக இருக்கும் பார்ப்பதற்கு. அதற்கு முன்னால் நாம் ஏற்கனவே இப்போது நடந்து முடிந்த வேலையை பார்ப்போம். கீழே கிச்சன், கிச்சனுக்கு பக்கத்திலேயே ஒரு பெட்ரூம் இருக்கின்றது. நாம் பார்த்த பல வீடுகளில் இது ஒரு புதுமையான முறையில் புதுமையான மாடலில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டை வடிவமைத்து டிசைன் செய்து கட்டி கொடுப்பவர் கி ஸ்டூடியோ உரிமையாளர்கள். தொடர்ந்து முதல் மாடிக்கு செல்லும் முன்பாகவே படிக்கட்டின் அருகே இன்னொரு பெட்ரூம் வித்தியாசமான முறையில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு சென்றால் இரண்டு பக்கத்திலேயும் இரண்டு பெட்ரூம்கள், அட்டாச்சு பாத்ரூம் மற்றும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி போன்ற அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. செகண்ட் ஃப்ளோர் செல்வதற்கான படிக்கட்டுகளும் இருக்கின்றன. வருங்காலங்களில் செகண்ட் ஃப்ளோரிலும் ரூம்கள் எடுக்கக்கூடிய அளவில் வீடு கட்டப்பட்டுள்ளது. இனி தொடர்ந்து இசையோடு ஒவ்வொரு அறையாக பாருங்கள். இடையிடையே நான் வருகிறேன். குருவானவர் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வீட்டை திறப்பதற்காக வந்து விடுவார். அப்போது நாம் இணையலாம்.
Jingle bells, jingle bells, எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஹே ஜிங்கிள் பெல்ஸ், ஜிங்கிள் பெல்ஸ், எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே விண்மீன் தோன்றிட மரியின் மடியிலே நம் மன்னர் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே விண்மீன் தோன்றிட மரியின் மடியிலே நம் மன்னர் பிறந்துள்ளார். ஹே சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவத்தில் மழலை செல்வமாய் நம் மீட்பர் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவத்தில் மழலை செல்வமாய் நம் மீட்பர் பிறந்துள்ளார். ஹே சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார்.
இதோ வீட்டை கட்டிய விழாநாயகன் ஜெரீஸ் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து அவருடைய அக்கா மற்றும் தம்பி மற்றும் அத்தான் மற்றும் அப்பா ஆகியோர் உள்ளே நுழைகின்றார்கள்.
இந்த விழாவிற்கு கோயம்புத்தூரிலிருந்து என் தங்கை உஷா மற்றும் என்னுடைய அத்தான் ஜான்சன் அவர்கள் மற்றும் அவருடைய பிள்ளைகள் மற்றும் சாத்தான்குளத்திலிருந்து என் தங்கை ஜெய்சுபா மற்றும் கூடன்குளத்திலிருந்து என்னுடைய அத்தான் பொன்ராஜ் போலீஸ் அவர்கள், அவருடைய மனைவி அதாவது என் தங்கை சாந்தி அவர்கள் வெளிநாட்டில் இருப்பதால் அவர்கள் வர முடியவில்லை. இதோ இதுதான் என் தங்கை உஷாவின் குடும்பம். அனைவரும் இருந்து புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது என்னுடைய மூத்தாத்தான் மற்றும் இரண்டாவது அத்தான். இப்போது இருப்பவர்கள்தான் இந்த வீட்டில் வசிக்க இருப்பவர்கள். அதாவது ஜெரீஸ், ஜெரிசாவோடு அம்மா, அப்பா, அக்கா, அத்தான் ஆகியோர். இது என்னுடைய கோயம்புத்தூர் அத்தான் ஜான்சன் அவர்கள், அவருடைய மகள் பிரியா அவர்கள். இதோ பெருமாள்புரம் சிஎஸ்ஐ ஆலய குருவானவர் அவர்கள் வீட்டை திறப்பதற்காக வந்து வீட்டின் வாயிலின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். வீட்டிற்கு முன்னால் ரிபன் கட்டும் வேலை நடைபெற்று இப்போது முடிந்துவிட்டது. இனி ஒரு பாடல் பாடி ஜபித்து ரிபனை கட் செய்து வீட்டிற்குள் வந்து ஆசீர்வாதம் செய்வார். வாருங்கள் பார்க்கலாம்.
ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. இப்போது மனைதனில் இறையன்பின் பிரசன்னம், இப்போது மனைதனில் இறையன்பின் பிரசன்னம் எப்போதும் நிலை கொண்ட கர்த்தனை கை கூப்பி வணங்கிய கரத்துடன் கீதம் பாடி ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வீட்டிற்கும் இங்கே வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. இங்கே உள்ளே வருகிறவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. எந்த இடத்திலும் மற்ற நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக.
உள்ள சரி, ஃப்ரெண்ட்ல வாங்க. நீங்களும் பேக்ல வாங்க. You're going to come in the middle, right? Yeah. Welcome guys, side வாங்க. அப்பா அம்மா எல்லாமே ஃப்ரெண்ட்ல வாங்க.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த வீட்டை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்து திறந்து வைக்கிறோம். இயேசுவையே துதி செய், நீ மனமே, இயேசுவையே துதி செய், இயேசுவையே துதி செய், நீ இயேசுவையே துதிசை. மாசனுகாத பராபரவஸ்து, மாசனுகாத பராபரவஸ்து, நேசகுமாரனையான கிறிஸ்து, நேசகுமாரனையான கிறிஸ்து, இயேசுவையே துதிசை. நீ மனமே இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை. நீ மனமே இயேசுவையே துதிசை. அந்தரவாந்தரயுந்தரு தந்தன், அந்தரவாந்தரயுந்தரு தந்த, சுந்தர மிகுந்த சவுந்தர நந்தன், சுந்தர மிகுந்த சவுந்தர நந்தன், இயேசுவையே துதிசை. நீ மனமே இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை. நீ மனமே இயேசுவையே துதிசை. எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை. நீ மனமே இயேசுவையே துதிசை.
ஆத்துமமே
என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவமே. என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத, ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து. தினம்
அனைத்து அறைகளுக்கும் குருவானவர் சென்று சந்தனத்தில் சிலுவையிட்டு ஆசீர்வதித்து தொடர்ந்து பாடம் வாசித்து ஜெபம் செய்து இந்த பால் காய்ச்சும் விழாவை ஆரம்பித்து வைக்கிறார்கள்.
கிடவோம். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். கிறிஸ்துவே எங்களுக்கு கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றாட அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். இப்படி சொல்லப்படுகின்ற ஜெபத்திற்கு உங்கள் வலதுகையை உயர்த்தி இந்த வீட்டை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லுவோம். ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து உலகின் மக்களுக்கு ஆசீர்வாதமாக்கின எங்கள் பிதாக்களின் கடவுளாகிய ஆண்டவரே, எகிப்திலே யோசேப்பை ஆசீர்வதித்து அவனை மேன்மைப்படுத்திய எங்கள் ஆண்டவரே, நாசரேத்து யோசேப்பின் குடும்ப வாழ்க்கையினால் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தராகிய கிறிஸ்துவே, சகேயு வீட்டுக்குள்ளே சென்று இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று அருள்வாக்குரைத்த கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய வீட்டில் அநேக வாசல்கள் உண்டு என்று உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற வாசஸ்தலத்தில் நாங்களும் இறுதியில் வந்து சேர ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் அன்பு கூர்ந்து உமக்கே தொண்டு புரியத்தக்கதாக எங்களுடைய வாசஸ்தலத்தை சுற்றிலும் உம்முடைய பாதுகாவலையும் பராமரிப்பையும் கட்டளையிட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நீர் பாராட்டி இருக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த அனாதை தீர்மானத்தினுடைய இந்த இடத்திலே அருமையான ஒரு வீட்டை கட்ட ஒரு பிள்ளைகளுக்கு தேவரீர் பாராட்டிய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த பணி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் மட்டுமாக கர்த்தர் தாமே பிள்ளைகளோடு கூட இருந்து
இப்பொழுது இந்த புதுமனை புகுவிழாவிற்கு வருகை தந்திருப்பவர்கள் எங்களது நாகர்கோவில் அண்ணி இந்திரா அவர்களின் மகன் ஜூடித், விஷ்ணு மற்றும் மருமகன் ஆகியோர் வந்திருக்கிறார்கள். வீட்டிற்கு முன்பாக வருபவர்கள் அனைவருக்கும் அருமையான ஏழு வகை ஆரோக்கியமான டீ வகைகள் மற்றும் உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் மற்றும் மக்காச்சோளம் ஸ்நாக்ஸ் மற்றும் சாப்பிட்டுவிட்டு வருபவர்களுக்காக ஐஸ்கிரீம் மற்றும் குலோப் ஜாமுன் ஆகியவை மிக சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டு பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது குருவானவர் அவர்கள் நைல் இல்ல உரிமையாளர் ஜெரீஸ் அவர்களின் குடும்பத்திற்கு சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்கிறார் மற்றும் அவர்கள் காணிக்கை கொடுக்கின்றார்கள். அதை பெற்றுக்கொண்டு பால் காய்ச்சும் விழா நடைபெற இருக்கின்ற கிச்சனுக்கு சென்று அங்கு ஒரு சிறு ஜெபம் செய்கிறார்.
வானதூதர் வாழ்த்து பாடிட வார்த்தை மனுவாகி நம் முன்னகர் வானதூதர் வாழ்த்து பாடிட வார்த்தை
இப்போது பால் காய்ச்சும் வெண்கல பானையில் முதல் கிளாஸ் பாலை குருவானவர்கள் ஊற்ற, தொடர்ந்து வீட்டிற்கு உரிமையாளர்கள் மற்றும் அவருடைய உறவுக்காரர்கள், நண்பர்கள், சொந்தங்கள், சொக்காரர்கள் என அனைவரும் ஒவ்வொரு கிளாஸ் பாலாக அந்த வெண்கல பானையில் ஊற்றப்பட்டு பாலானது கொதிக்க வைக்கப்படுகிறது. பால் பொங்கி முடிந்ததும் இந்த பால் காய்ச்சும் விழாவானது சிறப்பாக முடிந்துவிடும். அதனைத் தொடர்ந்து மிக சிறப்பான தென் மாவட்டங்களில் மிகவும் ஃபேமஸான ராதாபுரம் கோமதி விலாஸ் அவர்களின் சிறப்பு வெஜிடேரியன் உணவு அனைவருக்கும் பரிமாற பக்கத்தில் ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. இந்த விருந்தில் முதல் இனிப்பாக போளி, அதனைத் தொடர்ந்து சப்பாத்தி, சற்று தக்காளி சாதம், அதன் பிறகு சாதம், பருப்பு, சாம்பார், வத்த குழம்பு, மோர், ரசம் என அனைத்து வகைகளும் மற்றும் ஒரு சிறிய பருப்பு வடை, சிறிய ஜிலேபி, சிறிய கடலை மிட்டாய், ஊறுகாய் என அனைத்து வித பதார்த்தங்களும் இரண்டு வகை பாயாசத்தோடு பரிமாறப்படும். இப்போது பால் காய்ச்சி விழாவுக்கு பால் ஊற்றி கொண்டிருப்பவர் என் தங்கை ஜெயசுபா. தொடர்ந்து இன்னொரு தங்கை உஷா அவர்கள்.
மனுவாகி நம் முன்னகர் பிறந்துள்ளார். ஹே சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம், ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம், ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் எங்கும் சந்தோஷம், ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார்.
பால் கொதித்து கொண்டிருக்கும் போது திருநெல்வேலி மாவட்ட வழக்கப்படி குத்து விளக்கு ஏற்றப்படுகின்றது. அதை ஏற்றி கொண்டிருப்பவர்கள் எங்களது அண்ணி இந்திரா அவர்கள் மற்றும் ஜெரீஸ், ஜெரீஸோட அக்கா லெனிஷா, என்னுடைய அக்கா கீதா, என்னுடைய அத்தான் ஆகியோர் இணைந்து குத்து விளக்கை ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். குத்து விளக்கின் மேலே சிலுவை இருக்கிறது. இது சிஎஸ்ஐ ஆலயங்கள் தோறும் இருக்கின்றது.
விண்மீன் தோன்றியே ஞானிகள் முன் செல்ல வியப்பில் ஆழ்ந்தனரே நம் மீட்பரை கண்டனரே. விண்மீன் தோன்றியே ஞானிகள் முன் செல்ல வியப்பில் ஆழ்ந்தனரே நம் மீட்பரை கண்டனரே. ஹே சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம், ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் எங்கும்
இப்போது விழாவிற்கு வந்திருப்பவர்கள் கூடங்குளம் ஜபராஜனன் மகன் திருநெல்வேலியில் டாக்டராக பணிபுரியும் டேனி அவர்கள்.
சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே விண்மீன் தோன்றிட மரியின் மடியினிலே நம் மன்னர் பிறந்துள்ளார். பெத்லகேமிலே விண்மீன் தோன்றிட மரியின் மடியினிலே நம் மன்னர் பிறந்துள்ளார்.
இதோ எதிர்பார்த்தபடி பால் பொங்கிவிட்டது. இந்த புதுமனை புகுவிழாவும் சிறப்பாக திறக்கப்பட்டு விட்டது. இனி தொடர்ந்து விருந்தானது நடைபெற இருக்கின்றது. இப்போது பேசிக்கொண்டிருப்பவர்கள் என்னுடைய அத்தான் திரு பொன்ராஜ் போலீஸ் அவர்கள், திரு ஜான்சன் அத்தான் கோயம்புத்தூர் அத்தான் அவர்கள் மற்றும் என் தங்கை ஜேசுபா மற்றும் உஷா மற்றும் அவருடைய பிள்ளைகள் ஆகியோர் இருந்து இந்த விழாவை ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு புறம் என் அண்ணன், அதாவது பெரியம்மா மகன் முத்துப்பாண்டியன் அவர்களின் மனைவி மகள் மற்றும் என்னுடைய தம்பி சசி அவர்களின் மனைவி மகள் ஆகியோர் வந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ கூடன்குளத்தைச் சேர்ந்த டாக்டர் டேனி அவர்கள் திருநெல்வேலியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். தனது மனைவியோடு வந்து பரிசளித்து இன்னொரு ஃபங்க்ஷன் இருப்பதால் சீக்கிரம் விடைபெற்று செல்கிறார். அவர்களுக்கு நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
ஹே சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ சந்தோஷம்
தொடர்ந்து பரிசளித்து வாழ்த்துபவர்கள் எனது அக்கா ஆசிரியராக பணிபுரியும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
மகிழ்ச்சி எங்கும் சந்தோஷம். ஆண்டவராம் நம் இயேசு மண்ணில் பிறந்துள்ளார். ஓ Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. Happy Christmas, Happy Christmas, Happy Christmas. Merry Christmas, Merry
தொடர்ந்து புதுமனை புகுவிழாவிற்கு வந்து மனையை சுற்றி பார்த்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஜெரீஸ் அவர்களின் அக்கா லெனிஷா அவர்களின் நண்பர்கள். தொடர்ந்து இப்போது வருகை தந்து கொண்டிருப்பவர்கள் கூடன்குளத்தைச் சேர்ந்த திரு ராஜா ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி மகள் மற்றும் மருமகனோடு இணைந்து விழாவிற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது பரிசு வழங்கி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் எனது அன்பு அண்ணி இந்திரா அவர்கள் மற்றும் அவருடைய இரண்டு மகன்கள் மற்றும் மருமகள் பேரக்குழந்தைகள் என இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Christmas, Merry Christmas. Happy Christmas, Happy Christmas, Happy Christmas.
தற்போது பரிசு கொடுத்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் என்னுடைய பெரியம்மா மகன் திரு முத்துப்பாண்டியன் மற்றும் சசி அவர்களின் மனைவி மற்றும் மகள்கள் ஆகியோருக்கு நம்முடைய Jesus Talks TV சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து ஜெரீஷ் அவர்களின் நண்பர்கள் குடும்பத்தோடு இணைந்து பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். வீடானது முழுமையாக முடிவு பெற்ற பின் இந்த தோற்றத்துடன் தான் இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு எனது இரண்டு அத்தான்களும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து விருந்து நடைபெற்று கொண்டிருப்பதால் விருந்து முடித்து சாப்பிட்டு விட்டவர்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வந்து கொண்டிருப்பவர்கள் என்னுடைய அத்தான் திரு பொன்ராஜ் போலீஸ் அவர்களின் சம்பந்தி குடும்பத்தார், அதாவது பொன்ராஜ் அவர்களின் மகள் அபிஷா அவர்களின் கணவர் மற்றும் கணவர் குடும்பத்தார் இணைந்து வந்து அனைவரும், அதாவது அபிஷாவின் கணவர் அகில் மற்றும் அகிலோடைய அண்ணன் அண்ணி மற்றும் அம்மா பாட்டி என அனைவரும் இணைந்து வந்து வாழ்த்தி விருந்துண்டு வாழ்த்தி விட்டு சென்றார்கள். அவர்களுக்கும் நமது Jesus Talks TV சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை வெளிநாட்டிலிருந்து பார்க்கும் அபிஷாவுக்கும் அபியின் தங்கை அனுஷா குடும்பத்தாருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். இதோ ஸ்பெஷல் வெஜிடேரியன் விருந்தானது திருநெல்வேலி மாவட்டத்தில் புகழ்பெற்ற ராதாபுரம் கோமதி விலாஸ் ஹோட்டல் சார்பாக ஆர்டர் கொடுக்கப்பட்டு சிறப்பு வெஜிடேரியன் விருந்து அருமையாக வழங்கப்பட்டது. இந்த விருந்தை பரிமாறியவர்கள் அனைவரும் பெண்கள் மட்டுமே. மிக சிறப்பான விருந்து வழங்கப்பட்டது. இந்த விருந்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த திரு கோமதி விலாஸ் ஹோட்டல் நிர்வாகத்திற்கு நம்முடைய நன்றிகள். தொடர்ந்து விபிஆர் மணி அவர்கள் பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து வந்திருந்த அனைத்து நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் என அனைவரும் பரிசு கொடுத்து வாழ்த்தி அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு கிளம்பினார்கள். இது என்னுடைய அத்தை கைலாசபுரம் எலிசபெத் அத்தை அவர்களின் மகள்கள் திருமதி சுகிர்தா மற்றும் இனிதா அவர்கள். இது திரு ஜெரீஷ் அவர்களின் நண்பர் குடும்பம். விழாவுக்கு வந்திருந்த அனைவரும் வீட்டையும் விருந்தையும் மிக அழகாக பாராட்டினார்கள். இப்போது ஜெரீஷ் அவர்களின் நண்பர்கள் குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்ற வீடியோவை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அனைத்து நண்பர்களுக்கும், அதாவது வேட்டி சட்டை நண்பர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து கூலிங் கிளாஸ் நண்பர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது Jesus Talks TV சார்பாக வாழ்த்துக்கள்.
இப்போது வாழ்த்தி பரிசளித்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் என்னுடைய அத்தான் திரு பொன்ராஜ் எஸ்ஐ அவர்களின் மகள் அபியின் கணவர் திரு அகில் அவர்களின் குடும்பத்தார், அதாவது சம்பந்தி குடும்பத்தார் அனைவரும் திருநெல்வேலிக்கு வந்திருந்து வீட்டையும் பார்வையிட்டு விருந்துண்டு வாழ்த்து கூறி சென்றுள்ளார்கள்.
ஆனந்த கீதங்கள் பாடுங்கள்.
இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் என்னுடைய பெரிய தாய்மாமா திரு அப்பாத்துரை அவர்களின் மகன் மற்றும் மகள்கள் குடும்பத்தார் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வசித்துக் கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கும் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவி சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
வாழ்த்துங்கள். ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் செய்த பாவங்கள் சாபங்கள் நீக்கவே அந்த.
வாழ்த்த வந்தவர்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய கிஃப்ட் கொடுக்கப்பட்டது. ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்குள் ஒரு அஞ்சரை பட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு எவர் சில்வர் பாக்ஸில் ஒரு அஞ்சரை பட்டி மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. அந்த பரிசினை பெற்றவர்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்று அதை பார்த்து மகிழ்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து விருந்தினர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது என்னுடைய மச்சான் நெல்லை பிரபாகர் வக்கீல் அவர்கள் குடும்பத்தோடு வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் கிங்சன் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவி மாவட்ட கவுன்சிலர் ரூபா கிங்சன் அவர்களும் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்துகின்றார்கள். இத்துடன் இந்த புதுமனை புகுவிழா பால்காய்ச்சும் விழா நிகழ்ச்சியானது நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பெருமாள்புரம் அருகே மயன் எனது மகன் ஜெரி அவர்கள் கட்டியிருக்கும் புது வீடு பால்காய்ச்சும் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கிறிஸ்தவ வீடியோ உங்களை சந்திக்கும் உங்களை அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், ஜீசஸ் டாக்ஸ் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.